யோனாவை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அவனை கொண்டு பலத்த காரியத்தை செய்யணும்னு என்ன பண்ணார்? யோனாவை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அந்த நினிவே பட்டணத்துக்கு அவனை கொண்டுதான் ஒரு ரட்சிப்பை கொண்டு வரணும்னு என்ன பண்ணாரு? தேர்ந்தெடுத்தார். அவன் என்னதான் ஓடுனாலும் என்ன பண்ணாரு? விடவே இல்லை. துரத்தி பிடிச்சு நீ போய்த்தாகணும் மகனே, உண்மை, நீ போய்த்தாகணும். நீ என்ன பண்ணாலும் சரி, கப்பலின் அடித்தட்டுல போய் உட்கார்ந்தாலும் சரி, கடல் நான் உருவாக்குனது, கப்பல் வேணா நீ உருவாக்கலாம், மனுஷன் உருவாக்கலாம், உன் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி பெட்டு ஃபேனு இதெல்லாம் நீ உருவாக்கிக்கலாம். ஆனா கடலை நான் உருவாக்குனவன். ஆமென் சொல்லுங்களேன். கடலை நான் உருவாக்கினேன். ஏன் சொல்ல கேட்டேன்னா கடல் என்ன ஆகும்? கொந்தளிக்கும், காற்று வரும், அசையும். நீ உருவாக்கின கப்பலையே என்ன ஆயிரும்? கவிழ்த்து போடும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. ஆண்டவர் சொன்னது, நீ வேணா கண்டுபிடிச்சிருக்கலாங்க கப்பலை, கடலை கண்டுபிடிச்சது நான். அல்லேலூயா. என் கண்டுபிடிப்புல தான் நீ ஓட்டிட்டு இருக்கிற. அவன் விலகி விலகி ஓடுனா ஆண்டவர் சொன்னாரு, நீ உன்னை கொண்டு தான் ஆண்டவர் நான் செய்கிறேன். நீ என்ன பண்ணாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னை கொண்டு தான் நான் செய்வேன். அல்லேலூயா. அதனாலதான் உங்களை கொண்டு ஆண்டவர் செய்கிறார். நீங்க என்னதான் விலகி விலகி ஓடுனாலும், இதை விட்டுட்டு ஓடுனாலும் ஆண்டவர் உங்களை கொண்டு தான் செய்வார். என்னதான் தூக்கம் வந்தாலும், என்னதான் தூக்கத்தின் ஆவி உங்களை மேற்கொண்டாலும் ஆண்டவர் உங்களை விட மாட்டார். சரி, கப்பலின் அடித்தட்டில் உட்காந்து யோனா தூங்குன மாதிரி தூங்கிட்டு இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? உங்களை காற்றை கொண்டு உங்களை எழுப்புவார். இல்லைன்னா தூங்கிட்டே இருந்தீங்கன்னா கடலுக்குள்ள தூக்கி போட்டுருவார். கடலுக்குள்ள 3 நாள் மீன் வயிற்றுக்குள்ள என்ன பண்ணணும்? ஐசி வார்டில் தான் தூங்கணும். ஆண்டவர் உங்களை கொண்டு ஆண்டவர் செய்கிறார். அந்த வாய்ப்பு, அதாவது யோனாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஆனா என்ன பண்ணா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சது, நழுவு விட்டான். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணல? விடல. அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்தது, வேண்டாம் விட்டுட்டு போயிருவோம், இது எதுக்கு, யாரோ சம்பாதிக்கிறதுக்கு, யாரோ புகழ்ச்சி இருக்கு, இதெல்லாம் பிசாசு உள்ள கொண்டு வருது. யாரோ புகழ்ச்சி பண்றதுக்கு நமக்கா மைக் கிடைக்க போகுது, நம்மளை காணிக்கை எடுக்க தான் வைப்பாங்க. இது எல்லாம் கொண்டு வந்து பிசாசு நம்மளை என்ன பண்றான்? பிரிக்கிறான். அதே மாதிரி தான் உங்களுக்கும் பல பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் உங்களை விடுற மாதிரி இல்லை. உங்களைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார், உங்களைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களை கொண்டுதான் ஆண்டவர் பலத்த காரியத்தை செய்ய போகிறார். அதனால கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல அவர் கொடுக்கிற வாய்ப்பை நீங்க என்ன பண்ணிக்கணும்? நழுவ விட்டுறக்கூடாது. இது சரியான ஒரு வாய்ப்பு.